மக்களுடைய கோரிக்கை, எந்த காரணத்திற்கும் இங்கே டெண்டர் வேண்டாம், எந்த காரணத்திற்கும் பல்லுயிர் தளம் கிட்டத்தட்ட நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் இருக்கு, அதுவும் தாண்டி பக்கத்துல எங்கேயும் எங்களுக்கு வேண்டாம் என்கின்ற கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. அதன்படி நாங்கள் கிஷன் ரெட்டி ஐயாட்டத்தை எடுத்துட்டு போயிருக்கிறோம். பதினேழு பதினெட்டு பத்தொன்பது ஐயா அவர்கள் சென்னைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா டெல்லி கூட்டிட்டு போறோம் அஞ்சு தலைவர்கள் இருபதாம் தேதிக்குள்ள. இந்த பகுதி முழுவதுமே இது வராது என்கின்ற உத்தரவாதத்தை பாரதிய ஜனதா கட்சி இன்று அளித்திருக்கின்றோம். நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர்ல இது வராது அப்படி. அதனால் அதை சுரங்கத்துறை அமைச்சர் ஐயா கிஷன் ரெட்டி அவர்களே சொல்ல இருக்கிறாங்க. ஆனால் மக்கள்கிட்ட குறிப்பா நாம் வந்ததற்கான காரணம் பொங்கல் பண்டிகை இருக்கு, எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய நிலைமையில ஒரு பயத்தோடு, இது நடக்குமா நடக்காதா என்கின்ற ஆதங்கத்தோடு ஒரு பொங்கல் பண்டிகையை கூட கொண்டாட முடியாத மக்கள் இருப்பாங்க, தவிப்பாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காகத்தான் இன்னைக்கு ஓடி வந்தோம். அதனால் நீங்க தயவு செய்து இந்த போராட்டத்தை கைவிடுங்க ஐயா. பதினேழு பதினெட்டு பத்தொன்பது ஐயா சென்னை வருவாங்க, இல்லைன்னா இருபதாம் தேதிக்குள்ள நாங்க டெல்லிக்கு அஞ்சு தலைவர்களை கூட்டிட்டு போய் அமைச்சரை பார்த்து அமைச்சர் வாயிலே இந்த அறிவிப்பு வரும். முழுமையாக இந்த ஊர் முழுவதும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கருக்கு வராது என்கின்ற உத்தரவாதத்தை அளித்திருக்கின்றோம். மக்களும் அன்போடு கலந்து கலைந்து சென்றிருக்கின்றார்கள். அதனால் எங்களுக்கும் நெகிழ்ச்சி. அறப்போராட்டத்தில் ஒரு மக்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கையை முன்னிறுத்தி போராட்டம் செஞ்சிருக்கிறாங்க. அது தமிழகத்தில் நாம் எல்லோரும் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது. அதே நேரத்தில் மாநில அரசுக்கு நான் இரண்டு கோரிக்கையும் இந்த நேரத்தில் வைக்கிறேன். அண்ணன் மூர்த்தி அவங்க அமைச்சரெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய கோரிக்கை, பொதுமக்களின் மீது போடப்பட்ட வழக்கை உடனடியா மாநில அரசுனால வாபஸ் வாங்க முடியும். ஏன்னா அமைதியான முறையில ஒரு பைசா பொது சொத்துக்கு சேதாரம் ஏற்படுத்தல, யாரையும் எந்த போலீஸ்காரங்கிட்ட சண்டை கூட போடல. அவங்க மதுரைக்குள்ள வரணும், ஹெட் போஸ்ட் ஆபீஸ் முன்னாடி வரணும், நாங்க பேசிட்டு போயிடுறோம் அப்படின்னு அறப்போராட்டம் தான். பொதுமக்களுக்கு அசௌரியம் ஏற்பட்டிருந்தாலும் கூட ஜனநாயகத்துல போராட்டம் நடத்துவதற்கும் அனுமதி இருக்கு. ஆனால் மாநில அரசு உடனடியாக இவர்கள் மீது போட்டிருக்கக்கூடிய வழக்கை அதை வாபஸ் பெறணும், கைவிட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அது மாநில அரசு செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை. அதே நேரத்தில் இந்த இருபது ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர்ல ஒரு சொத்தை வாங்குவதற்கோ விற்பதற்கோ அந்த ஈசி என்கூம்பரன்ஸ் சர்டிபிகேட்டுங்கிறோம், அது இத்தனை நாளா லாக்கில் இருந்துச்சு. நேற்று மாநில அரசு அதை அன்லாக் பண்ணியிருப்பதாக நான் அறிகின்றேன். ஸோ நேற்றிலிருந்து இந்த என்கூம்பரன்ஸ் சர்டிபிகேட் அதை எடுப்பதற்கு அந்த லாக்கை நேற்றிலிருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இந்த நேரத்தில் மாநில அரசுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், அந்த ஈசி இப்ப மக்கள் வாங்குவதற்கு விற்பதற்கான உரிமை இப்ப வந்துருச்சு. மூன்றாவது எங்களுடைய கோரிக்கை, இனி அடுத்த கட்ட தமிழகத்துல இது போன்ற ஒரு கனிம வளம் எல்லாம் நாம டெண்டருக்கு வரும் பொழுது, ஒரு மத்திய அரசு கேட்கும் பொழுது சரியான முறையில நாம் பதில் கடிதம் போட வேண்டும். ஏன்னா இவ்வளவு பெரிய குழப்பம் திரும்ப ஏற்படக்கூடாது என்பதும் எங்களுடைய கோரிக்கை.